ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to the channel T N P S C Notifications. நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நாம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்காங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சிலேருந்து நியூஸ் பேப்பரில் ஒரு நியூஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் பதினேழு மாதங்களில் பதினெட்டாயிரம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன, டிஎன்பிஎஸ்சி மும்பரம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது டிஎன்பிஎஸ்சி மூலமாக இன்னும் ஒரு பதினேழு மாதத்துக்குள்ளே, அதாவது ஒரு ஒன்று ஒன்றரை வருஷத்துக்குள்ளே பதினெட்டாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்ப போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தான் டிஎன்பிஎஸ்சி தலைவரை வந்து நியமனம் பண்ணாங்க. டிஎன்பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய அந்த ரிசல்ட் வெளியிடுறதா இருக்கட்டும், இல்லை எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வரதாக இருக்கட்டும், எல்லாமே டிலே ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு டிஎன்பிஎஸ்சிலேருந்து என்ன விளக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் ஒழுங்கான தலைவர்கள் இல்லை, அந்த மாதிரி நிறையா போஸ்டிங்ஸ் வந்து உள்ளேயே கா காலியாக இருக்குது, அதை நிரப்பினா தான் வே வேலை வந்து சீக்கிரமாக நடக்கும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு புதிய தலைவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் வேலைகள் வந்து தொடர்ந்து சீக்கிரமாக நடைபெறும் அப்படிங்கிற மாதிரியும் இவர் வந்து உறுதியளிச்சிருக்கிறதாக நியூஸில் வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் எழுபத்தி ஏழாயிரம் அரசு பணியிடங்களை நிரப்பப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்துள்ளார். அதில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் மட்டும் பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தைந்து காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மொத்தமாக தமிழ்நாட்டில் எழுபத்தி ஏழாயிரம் காலி பணியிடங்களுக்கு மேற்பட்ட இது வந்து வேக்கன்சி இருக்குது. அதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே நிரப்பிடுவோம். அதில் டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும், டிஎன்பிஎஸ்சி அதாவது நிறையா துறைகள் இருக்குல்ல, அந்த போலீஸ் துறை அந்த மாதிரி நிறையா இருக்குது. அந்த இதெல்லாம் தவிர இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டுமே பதினேழாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்புவதாக சொல்லியிருக்காங்க. அப்புறம் அரசு பணியாளர் தேர்வாணையம் மும்முரமாக செயல்பட தொடங்கியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்தை இலக்காக கொண்டு இன்னும் பதினேழு மாதங்களில் குறைந்தது பதினெட்டாயிரம் அரசு பணியிடங்களை நிரப்ப திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கை அதிகமாகவும் வாய்ப்பு உள்ளது. தற்போது அரசு துறைகளில் காலி பணியிடங்கள் குறித்த தகவல்களை சேகரிக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. துறை வாரியாக பட்டியல் தயாரிக்கப்பட்டு அந்த அடிப்படையில் தேர்வுகள் குறித்த அறிவிப்புகள் வெளியாக உள்ளன. அதேபோல் தேர்வு முடிவுகளையும் முன்பு போல் அல்லாமல் மிக விரைவாக வெளியிடவும் அரசு பணியாளர் தேர்வாணையம் திட்டமிட்டு வருகிறது. எனவே அரசு பணியை விரும்புபவர்கள் தங்களை முழு அளவில் தேர்வுக்கு தயார்படுத்தி கொள்ளலாம். இனி ஒவ்வொரு மாதமும் அரசு பணிகளுக்கு அறிவிப்புகள் வெளிவரலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் எல்லாமே டிலே ஆனிச்சு. ரிசல்ட் வரதாக இருக்கட்டும், நோட்டிஃபிகேஷன் வரதாக இருக்கட்டும், இல்லை மற்ற பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே டிலே ஆனிச்சு. இனிமேல் சரியாக சீக்கிரமே வரும் அப்படிங்கிற மாதிரி மாதத்துக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன், அதாவது ஒவ்வொரு துறையில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுறதா மாதிரியும் அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். படிக்கிறவங்க நல்லா தெளிவாக இன்னும் கொஞ்சம் வேகமாக படிக்கிற படிங்க, நம்பிக்கையோடு படிங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.